ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1568 14/1/2024 ஞாயிற்றுக்கிழமை. தருமராசனே அரங்கா வாழ்க, தவபலம் கொண்ட தேசிகா வாழ்க, பேருலகை காக்கும் விதமாக பிரணவ குடில் படைத்து உலகமெல்லாம் உலகமெல்லாம் உன் அவதார மகிமையை உயர்வாக தரும வழி கொண்டு செல்லும் காலனை வென்ற அரங்கனே கலியுகத்தின் ஞானியே உந்தனுக்கு உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் உரைத்திடுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 29ஆம் நாள் 14/1/2024 ஞாயிற்றுக்கிழமை. சிந்தை பட அரங்கன் நாம ஜபம் சித்தி தரும் உலகோருக்கு ஞான வழி ஞான வழி அரங்கன் திருவடி பற்றி நம்பிக்கை கொண்டு வருபவருக்கு ஞாலமதில் ஞானியாகும் பெரு வாய்ப்பு ஆற்றல் பட ஆறுமுகன் என்னால் அனைவருக்கும் இலகுவாக சித்திக்கும். சித்திக்க தர்ம வழி அரங்கன் தொடர்பு சிந்தனைகள் அரங்கன் பேரில் எக்கணமும் எக்கணமும் உலகோர்கள் பற்று கொண்டு இனிதே அரங்கனை பின்தொடர்ந்தாள் ஆற்றல் பட ஆறுமுகன் அன்னவருக்கு அகிலமதில் ஒளி காட்சி மூலமாக மூலமாக தரிசனத்தை உருவாக்கி முழுமைப்பட அவரவருக்கும் அருள் புரிவேன். காலனை வெல்லும் வாய்ப்போடு கலியுகத்தில் ஞானியாக சிறக்க அரங்கன் வழியே அரங்கன் வழியே உலகோருக்கு கடைசி வாய்ப்பு அன்னதனால் உலகோர் ஓங்கார குடில் நோக்கி அரங்கனை பின்தொடர்ந்து சரணாகதி நேசமுடன் கொண்டுவிட நில உலகில் நிகழ்த்திடுவேன். ஞான ஆட்சி காலமாக மாற்றம் காணும் ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.